இன்று பிறந்தநாள் காணும் எங்கள் திராவிட இயக்கத்தின் சின்னவர், இளைஞர்களின் விளையாட்டு மேம்பாட்டு அமைச்சர், துணை முதல்வர் அண்ணன் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை இந்நன்னாளில் தெரிவித்துக் கொள்கிறோம். விளையாட்டுத்துறை அமைச்சர் துணை முதல்வர் பதவி ஏற்றாரோ அன்றிலிருந்து தமிழகத்திலிருந்து பெரும்பாலான குழந்தை செல்வங்கள் உலக அளவில் பரிசுகளை பெற்று தமிழகத்திற்கும் இந்தியாவிற்கும் ஒளி சேர்த்து கொண்டிருக்கிறது. இது மென்மேலும் தொடரும், தொடரும், தொடரும். அதுபோல் கோவை மாவட்டத்தில் குறிச்சி பகுதியிலிருந்து நிறையா குழந்தைகள் விளையாட்டு செல்வங்கள் பல பரிசுகளை வந்து அகில இந்திய அளவிலும் உலக அளவிலும் பரிசு பெற்று தமிழகத்துக்கு மிக பெருமையை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் உதயநிதி அண்ணன் பெரும்பாலும் இந்த குழந்தைகளுக்கு ஊக்குவித்து அனைத்து பள்ளிகளிலும் விளையாட்டுத் துறையில் மிக சிறப்பாக செயல்பட ஒரு ஊக்க மருந்தாக ஊக்கம் கொடுத்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். வருங்காலத்தில் தமிழகத்தில் நடைபெறும் சட்டமன்ற தொகுதி தேர்தலில் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் திராவிட மாடல் கண்டிப்பாக வெல்லும். குறிப்பாக கோவை மாவட்டத்தில் எங்கள் அண்ணன் கொங்கு நாட்டின் சிங்கம் அண்ணன் செந்தில் பாலாஜி அண்ணன் தலைமையில் சின்னவர் யாரை கைகாட்டுகிறாரோ, தளபதி யாரை கைகாட்டுகிறாரோ, கோவை மாவட்டத்தில் இந்த முறை பத்துக்கு பத்து வென்றெடுப்போம் என்று இந்த நல்நாளில் சூளுரைத்து அனைத்து இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளிலும் வெல்லுவோம், வெல்லுவோம். குறிச்சி பகுதி குழந்தைகள் விளையாட்டுத்துறை மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு குறிச்சி பகுதி மக்கள் சார்பாகவும் விளையாட்டு குழந்தைகள் சார்பாகவும் இந்த நல்நாளை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.